என்ன இந்த அனு இன்னும் ரூம்க்கு வராம என்ன பண்றான்னு தெரியலையே. பசங்க இன்னும் தூங்காமையா இருப்பாங்க? மணி 11 ஆகுது, இந்நேரம் தூங்கிருப்பாங்களே. நானும் இவ வருவா வருவான்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு போய் குளிச்சுட்டே வந்துட்டேன். இன்னும் வரல. வெளியே வேற நல்லா இடி இடிக்குது, மழை வருது போல. எங்க இருக்கான்னு தெரியல. சரி, நாமளே போய் பார்க்கலாம். ஒருவேளை பேசிட்டு இருந்தா அங்கேயே தூங்கிட்டாலோ என்னமோ. என்ன வேலையா இருந்தாலும் காலையில போய் பண்ணலாம்ல. சொன்னா கேட்க மாட்டா. பிள்ளைங்க கூப்பிட்றாங்கன்னா உடனே போய் அந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும்னு தான் நிப்பா. எக்ஸாமும் எல்லாருக்கும் முடிய போகுதே. ஒருவேளை சின்ன பிள்ளைங்க எக்ஸாம்னு படிக்கிறாங்களோ, டவுட் எது கேட்குறாங்களோ? அவ்வளோ பெரிய பிள்ளைங்களாம் இல்லையே. சரி, இங்கே நின்று புலம்புறதுக்கு போய் என்னன்னு பார்த்துட்டே வந்துடலாம். பிள்ளைங்களாம் தூங்கிட்டு இருக்காங்க. அண்ணி அவ இங்கே இருக்கிறதா தானே சொன்னாங்க. இங்கேயும் ஆளை காணோம். எங்கே போயிருப்பா? வரப்ப பார்த்தோம், கிச்சன்லேயும் லைட் எரியல, கிச்சன்லேயும் யாரும் இல்லை. எல்லாருமே தூங்க போயிட்டாங்க போலயே. இவ மட்டும் எங்கே போனானே தெரியல. ஒருவேளை மாடியில தான் இருக்காளோ, ஐஷு ரூம்ல தான் இருப்பாளோ? சரி, மேலே போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
அத்தையே இவ்வளோ கேவலமாக பேசினாங்க. அப்போது எனக்கும் அவருக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லையோ? நான் தான் யார் பற்றியும் யோசிக்காமல் எனக்கு பிடிச்ச வாழ்க்கை தான் வேணும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் போல். அதான் யாருக்கும் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை போல். அத்தை என்னை மன்னிக்கவே மாட்டாங்க போல். அத்தையை எப்படியாச்சும் மாற்றணும். என் மேலே அவங்க பாசமாக இருக்கிற மாதிரி நான் செய்யணும். ஆனால் என்ன பண்ணால் அது முடியும் தான் எனக்கு தெரியல. அவங்க என்னை மன்னிக்கவே மாட்டேன்றாங்க, என்கிட்ட பேசவும் மாட்டேன்றாங்க. நான் என்ன பண்ணுறது? நான் எது பண்ணாலும் தப்பு தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு எனக்கு தலையை வலிக்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக என்ன ஆனாலும் அத்தை என்னை திட்டுறது எதுவுமே நான் மாமா கிட்ட சொல்லவே மாட்டேன். சொன்னால் அவர் போய் அவங்க அம்மா கிட்ட சண்டை தான் போடுவார். ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரையும் நான் தான் பிரிச்சுட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கோவமாக இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சால் கொஞ்சம் கூட அவர் போய் பேசவே மாட்டார். எனக்காக சண்டை போடுவார். வேண்டாம், என்னால் அம்மாக்கும் பிள்ளைக்கும் இடையே சண்டை வந்துடும். எதுவும் சொல்லக்கூடாது.
இவ என்ன இங்க படுத்து தூங்கிட்டு இருக்கா? என்ன மழை வருது, சாரல் எப்படி அடிச்சிட்டு இருக்கு உள்ள, கொஞ்சம் கூட எதுவுமே தெரியாம தூங்கிட்டு இருக்கா. அனு, அனு. நல்லா தூங்குறா. எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டேன்றா. எவ்வளோ நல்லா சாரல் அடிச்சிட்டு இருக்கு. எப்படி இவளை கூட்டிட்டு போறது? கம்முன்னு தூக்கிட்டே போயிட வேண்டியதுதான். இவ பிள்ளைங்க ரூம்ல இருக்காங்கன்னு தானே அண்ணி சொன்னாங்க. அங்க போனவ எப்ப இங்க வந்து படுத்தான்னு எனக்கு தெரியல. எதுக்காக இங்க வந்து படுத்திருக்கான்னு தெரியல. ஷோ, காலையில எந்திரிக்கிட்டோம், அப்புறம் இருக்கு இவளுக்கு. அர்ஜுன், இப்போதைக்கு இவ எந்திரிக்கிற மாதிரி தெரியலடா. அமைதியா தூக்கிட்டே போயிடு.
அழகே நீ எங்கிருக்கிறாய், வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ? உன்னை உன்னை தேடித்தானே இந்த ஏக்கம், இந்த பாதை, இந்த பயணம், இந்த வாழ்க்கை ஆனதோ.
என்னாச்சு இவளுக்கு? பிள்ளைங்க ரூம்ல இருக்கிறதா தான் அண்ணி சொன்னாங்க. அதனால தான் நாம் எதுவும் கண்டுக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தா மாடியில் இருக்கா. அது இத்தனைக்கும் அங்கேயே படுத்து தூங்கியிருக்கா. சாரல் அடிக்குது, அது கூட தெரியாத அளவுக்கு தூங்கியிருக்கா. என்னாச்சு? நம்ம வெளியே போயிட்டு வந்தப்ப நல்லா தான் இருந்தா. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கும்னு ஒன்றும் புரியல. நாம் அங்கே இருக்கிறப்பயே அம்மா கொஞ்சம் கோவமாக தான் இருந்தாங்க. கோவமாக எதை இவளை திட்டியிருப்பாங்களோ? நம்ம கிட்ட சொல்லாமல் மறைக்கிறாளோ? அப்படி இருந்தாலும் அண்ணி அங்கே தானே இருந்தாங்க. அண்ணி அவ்வளோ சீக்கிரம் அப்படி திட்டெல்லாம் விட மாட்டாங்க. வேற என்னவா இருக்கும்? பிள்ளைங்க ரூமுக்கு போயிருக்கா. அதுக்கப்புறம் எப்போ மாடிக்கு போனா? ஒன்றும் புரியல. முதல்ல இவ காலையில் எந்திரிச்சாதான் என்னன்னே தெரியும். சரி, நல்லா தூங்கட்டும். நாம வேற கையில் அங்கே விட்டுட்டு வந்துட்டோமே. அண்ணி வேற என்ன பண்ணுறாங்களோ தெரியல. கம்னு கூட்டிகிட்டே வந்திருக்கணுமோ? ச்சே, அதை பற்றி யோசிக்கவே இல்லை.
நாம வந்து இங்கே உட்காந்துருக்கிறது கூட தெரியாத அளவுக்கு என்ன அப்படி சின்சியராக யோசிச்சுட்டு இருக்காரு சந்தோஷ்?
என்னம்மா?
என்னங்க ஆச்சு உங்களுக்கு? ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. நான் எப்போ வந்து உட்காந்தேன், நான் வந்து உட்காந்தது கூட தெரியாத அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அப்படி என்ன சின்சியராக யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை பிரியா, என்னமோ தெரியல, கயல் ஞாபகமாகவே இருக்கு. அவளை கூட்டிகிட்டே வந்திருக்கலாமோ, அவளை மட்டும் விட்டுட்டு வந்துட்டோம்ல, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அதுக்கு தான் நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அங்கேயே நான் எத்தனை முறை சொன்னேன் நம்ம அவளை கூட்டிகிட்டே போகலான்னு. நீங்கள் தான் நாளைக்கு அண்ணா ஊர்லேருந்து வராரு, அண்ணா வந்தால் கையில் தான் தேடுவார், அவ அங்கேயே இருக்கட்டும்னு சொன்னீங்க. அப்புறம் நான் என்ன சொல்கிறது? அப்போ அப்படியெல்லாம் சொல்லிட்டு இப்போ அவளையே யோசிச்சுட்டு இருக்கீங்க. உங்களை என்ன தாங்க செய்கிறது?
ஆமாம் பிரியா, நான் சொன்னேன் தான். ஆனால் எனக்கு என்னமோ நாம் இருக்கிற வரையும் அண்ணி வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்கல்ல, நாம் இங்கே வந்துட்டோன்னு உடனே ஒரு வேளை திரும்பவும் அவளை அடிக்கிறது திட்டுறது அந்த மாதிரி எதாவது பண்ணுவாங்களோன்னு இப்போ யோசனையாக இருக்குது. அதான் பிரியா.
இல்லை சந்தோஷ், அவங்க அந்த அளவுலாம் கொடுமைப்படுத்த மாட்டாங்க. நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே வந்திருக்கேன். அது இல்லாமல் நான் போனால் கயல் என்ன நடந்ததோ எல்லாமே என்கிட்ட சொல்லிடுவா. அது அவங்களுக்கும் தெரியும். அதனால் அந்த அளவெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. நாளைக்கு எப்படியும் மாமா வந்துருவாருல்ல, மாமா இருக்கிற வரையும் அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. நாம் என்னங்க சண்டேலாம் இங்கேருந்து கிளம்பிடுவோம்ல. ஸோ அதே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. மாமாவை வேணால் சாட்டர்டே கிளம்புற நேரில் நம்ம சண்டே வரையும் இருக்க சொல்லுவோம். நம்ம ஊருக்கு போனதுக்கப்புறம் போக சொல்லலாம், சரியா?
அதுவும் சரிதான் பிரியா. சரி, அண்ணா கிட்ட பேசி பார்க்கலாம்.
சரி வாங்க கீழே போகலாம். அம்மா முன்னாடி இருந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, மாப்பிள்ளை எங்க மாப்பிள்ளை எங்கன்னு. நீங்கள் என்னென்னா இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க.
ஓ பாரு, எங்கள் மாமியார் கூட என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க. கொஞ்ச நேரம் மாப்பிள்ள அங்கே கண்ணு முன்னாடி இல்லைன்னா தேடுறாங்க. நீயும் தான் இருக்கியே, என்னை கொஞ்சம் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டே தானே? ஜாலியாக எல்லார் கூடயும் பேசிட்டு சிரிச்சுட்டு உட்காந்துருப்ப. அப்படி தானே குட்டிமா?
ஆமாம் பின்ன இங்கே வந்து உங்களையே நினச்சிட்டு இருப்பாங்களா? நானும் ஜாலியாக எங்கள் அண்ணி கூட எங்கள் ஆதிக்குட்டி கூட ஜாலியாக விளையாடிட்டு இருந்தேன் தெரியுமா இவ்வளோ நேரம்.
அடிப்பாவி, சும்மாவாடி சொன்னாங்க எல்லாரும். அப்ப பொண்ணுங்களுக்கு அம்மா வீட்டுக்கு வந்தோடனே புருஷனை கூட கண்டுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அது கரெக்டாக தான் இருக்கு போலயே.
<laughs> ஆமாங்க, எல்லா பொண்ணுங்களுமே அந்த மாதிரி தான். அம்மா வீட்டுக்கு வந்துட்டா போதும், அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும்.
அப்படியா மேடம்? சரி இங்க வா.
எங்கே வரணும்? உங்கள் பக்கத்தில் தானே உட்காந்துருக்கேன். வாங்க நம்ம கீழே போகலாம். எல்லாரும் கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்பாவும் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னார். வரீங்களா?
என்கிட்டயா? என்ன குட்டிமா, என்ன பேசணுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்க தான் உங்ககிட்ட பேசணும், மாப்பிள்ளை எங்கம்மான்னு கேட்டார். அவர் மேலே இருக்காருன்னு சொன்னேன். சரி போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னாரு. சரின்னு வந்துட்டேன்.
சரி சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே போகலாம். இப்போ உடனே கீழே போகணும்னு என்னடி இருக்கு? நீங்க வா.
என்ன சந்தோஷம் இதெல்லாம், விடுங்க. ஷோ என்ன இதெல்லாம், இறக்கி விடுங்க. யாராச்சும் வந்தாங்கன்னா என்னங்க நினைப்பாங்க? அம்மா வீட்டில் இருக்கோம், நம்ம வீட்டில் இல்லை.
இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்லையாடி? நம்ம வீட்டில் பண்ணா நம்ம ரூம்ல அங்கே இருக்கோம் வெளியே இருக்கோம் அப்படின்னு சொல்றது. இங்கே பண்ணா அம்மா வீட்டில் இருக்கோம் நம்ம வீட்டில் இருக்கமான்னு கேட்க வேண்டியது. புருஷன் எங்க தாண்டி பொண்டாட்டியை கொஞ்சுறது? இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லை?
<laughs> நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம்.
ஓ அப்படி. அப்போ பசங்க நாங்கள் தான் ஆக்ஷன்ல இறங்கணும், பொண்ணுங்க எங்கே போனாலும் விலகி விலகி தான் போவீங்க அப்படி தானே?
ம் ஆமாம்.
அடிங்க. சரிடா, நாளைக்கு எத்தனை மணிக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க? நாளைக்கு நம்ம ஆஃபீஸ் போகணும்ல, இல்லை லீவ் எதுவும் போடணுமா?
லீவெல்லாம் எதுவும் போட வேண்டாங்க. நாளைக்கு ஃப்ரைடே எனக்கு ஆஃபீஸ் தான் போகணும். இருந்தாலும் நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்டுக்கிறேன். நீங்களும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்டுக்கோங்க. வீட்டிலேருந்தே பண்ணிக்கலாம். நாளைக்கு 5 o'clock மேலே தான் ரிலேஷன்ஸ்லாம் வருவாங்க போல். அதுக்கப்புறம் தான் கேக் கட்டிங்னு சொன்னாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் உங்களுக்கு தருவாங்க தானே? இல்லை
எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னா கண்டிப்பாக தருவாங்க. நாளைக்கு ஓகே கேட்டு பார்க்குறேன். அலோ பண்ணாங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் நாளைக்கு லீவ் போட்டுக்கிறேன். ஓகே?
என்னங்க சொல்கிறீங்க, லீவா?
ஒரு வேளை ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்கலன்னா ஆஃபீஸ்க்கு இங்கேருந்து நான் போயிட்டு வரதுக்கே 1 hour ஆகிடும். அப்புறம் டயர்டாக இருக்கும்லடா. நம்ம நினச்ச மாதிரி ஈவினிங் 5 o'clock இங்கே இருக்க முடியுமான்னு தெரியல. அதான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்டு பார்க்குறேன். அப்படி இல்லைன்னு சொன்னாங்கன்னா நாளைக்கு லீவ் போட்டுடலான்னு பார்க்குறேன்.
ஓகே. ம் சரி, அவ்வளோதானே, விடுங்க போகலாம் வாங்க.
போகலாம் இருடி, சும்மா.
ம் ம்
என்னை திண்ணி திண்ணி தீ மூட்டுகிறாயே, துண்ணி துண்ணி தேனை ஊட்டுகிறாயே. நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது. என்னை திண்ணி திண்ணி தீ மூட்டுகிறாயே, துண்ணி துண்ணி தேனை ஊட்டுகிறாய்.
என்ன செல்லம், கீழே போகலாமா?
ம் வேண்டாம்.
பாடுறா, உங்கள் அப்பா தேடுறாரு, அவர் தானே என்னை கூட்டிகிட்டு வர சொன்னார். நம்ம கீழே போய் என்னன்னு கேட்டுட்டு வருவோம், வா போகலாம்.
ஏங்க அது ஒன்றும் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயம்லாம் இருக்காது. நம்ம நாளைக்கு கேட்டுக்கலாம். இப்போது நம்ம ரூமுக்கு போகலாம்.
பாடுறா, இதுவே நாங்களாக கூப்பிட்டுருந்தா மேடம் எவ்வளோ பிகு பண்ணுவீங்க. இப்போது எனக்கு இப்போ கீழே தான் போகணும். போய் எல்லாத்தையும் ஜாலியாக உட்காந்து பேசியிருந்துட்டு அப்புறமா போகலாம்.
ஆ அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்போ தூக்கம் வருது, நான் போய் தூங்க போகிறேன்.
சரி நீ போய் தூங்கு, நான் போய் எல்லாத்தையும் பேசிட்டு வரேன்.
ஏங்க நீங்கள் எல்லாம் எனக்கு தூக்கம் வராதுன்னு தெரியும்ல, வாங்க போய் தூங்கலாம்.
I love you D குட்டிமா. என்னது இது? அனு இன்னும் எந்திரிக்கவே இல்லை. என்ன இவ்வளோ நேரம் தூங்குறா? யூஸ்வலாக 6 மணிக்கே எந்திரிச்சிருவா. இன்னைக்கு மணி 7:30 ஆயிடுச்சு, இன்னும் எந்திரிக்காம இருக்கா? சரி, என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே இப்படி தூங்குறா. சரி தூங்கட்டும், அதுக்குள்ளே நாம போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடலாம். அனு, அனு எந்திரிடா, டைம் ஆச்சு பாரு. என்னது இது? உடம்பு இவ்வளோ நெருப்பா கொதிக்குது, ஹை ஃபீவரா இருக்கும் போலயே. நேற்று மழையில நனைஞ்சதுனால தான் இப்படி இருக்கு. தேவையில்லாம போய் மாடியில படுத்து அந்த சாரல் அடிக்கிறது கூட தெரியாத அளவுக்கு தூங்கிட்டு இருக்கா. இவ்ள சொல்றது எதுவும் கேட்கறது இல்ல. இவளுக்கு தான் கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆனா கூட ஒத்துக்காதுன்னு தெரியும்ல, தெரிஞ்சும் தான் எல்லாம் பண்றது. முதல்ல இவளுக்கு சரியாகட்டும், அப்புறம் பாத்துக்கிறேன். சரி, இப்ப கோவப்பட்டு என்ன பண்ண முடியும்? இவ்வளோ ஃபீவரா இருக்கு. முதல்ல அண்ணியை கூப்பிட்டு ஏதாச்சும் செஞ்சு கொடுக்க சொல்லிட்டு, அப்பயும் சரியாகலைன்னா முதல்ல இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். சரி, போய் அண்ணிக்கிட்ட சொல்லிட்டு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரலாம். குடிச்சானா கொஞ்சம் நல்லா இருக்கும். அண்ணி.
என்னப்பா அர்ஜுன், காஃபி போட்டு தரட்டாப்பா? ஆமாம், அனு எங்கப்பா? இன்னும் வெளியவே வரல, தூங்குறாளா என்ன இன்னும்?
அண்ணி, அதுதான் அண்ணி சொல்லலான்னு வந்தேன். அனுக்கு ஏதோ ஹை ஃபீவரா இருக்கு அண்ணி, அதான்.
என்னப்பா சொல்கிற? நேற்று நல்லா தானே இருந்தா, திடீர்னு எப்படி அவ்வளோ ஃபீவர் வந்துச்சு?
அண்ணி, நேற்று நைட்டு ரொம்ப நேரம் ஆகியும் அவ ரூமுக்கு வரவே இல்லை. அப்புறம் போய் பிள்ளைங்க ரூம்ல பார்த்தா அங்கேயும் இல்லை. பார்த்தா மாடியில தான் இருந்தா. அங்கேயே தூங்கிட்டா அண்ணி. மழை வேற வந்துட்டு இருந்தது, அந்த சாரல் மேலே பட்டு கொஞ்சம் ஈரமா இருந்தது. அதனால ஒத்துக்கலையா என்னன்னு தெரியல. நைட்டு நல்லா தான் இருந்தா, காலையில எந்திரிச்சு பார்த்தா ஒரே ஃபீவரா இருக்கு.
சோ, இந்த பொண்ணு ஏன் தான் இப்படி பண்ணுறாளோ? அப்பவும் நான் சொன்னேன், மாடியில் ரொம்ப நேரம் இருக்காதன்னு, கேட்காம போய் இருந்தா. அப்படியே அழுதுகிட்டே தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். இப்போ அர்ஜுன் கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? அவள் வேற சொல்ல வேண்டான்னு சொன்னா. சரி, போய் முதல்ல ரூமில் பார்க்கலாம், எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்னன்னு பார்க்கலாம்.
என்னாச்சு அண்ணி, ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க? அண்ணி, ஒரே ஒரு காஃபி மட்டும் போட்டு கொண்டு வரீங்களா? அவளை எழுப்பி ஃபர்ஸ்ட் கொஞ்சம் காஃபி கொடுக்கலாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாவான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்துட்டு மாத்திரை கொடுத்து தூங்க வைக்கலாம் அண்ணி. கொண்டு வரீங்களா?
சரிப்பா அர்ஜுன், நான் கொண்டு வரேன், நீ போ.
ஆ சரிங்க அண்ணி.
ஏன் தான் இந்த பொண்ணு இப்படி பண்ணுறாளோ தெரியல. நேற்று அவங்க பேசினதை சீரியஸாக எடுத்துக்காத, அப்படியே விட்டுருன்னு சொன்னேன். கேட்குறாளா? எல்லாத்தையும் மண்டையில் போட்டு இது பண்ணிக்க வேண்டியது. இப்போ பாரு, காய்ச்சலே வந்திருக்கு. சொல்கிற பேச்சு எதுவும் கேட்குறதில்ல. கிளைமேட் மாறினாதான் அவளுக்கு ஒத்துக்காதுன்னு தெரியும்ல, அப்படியும் போய் மாடியில் ரொம்ப நேரம் இருந்து. ஷோ, இந்த பொண்ணு.
அனு, அனு எந்திரிடா, கொஞ்சம் எந்திரி, காஃபி குடிச்சிட்டு அப்புறம் தூங்குவியா? அனு.
ம்.
ம்.
அனு எந்திரிடா.
ம்.
சோ இவளால எந்திரி கூட முடியல, அவ்வளோ ஹெவி ஃபீவரா இருக்கு.
என்னப்பா ஆச்சு, எந்திரிக்க மாட்டேன்றாளா? நான் காஃபி கூட கொண்டு வந்துட்டேன், எழுப்புப்பா.
ஐயோ ஆமா அண்ணி, எவ்வளோ நேரமா எழுப்பிட்டு இருக்கேன், எந்திரிக்கவே மாட்டேன்றா. சவுண்டு மட்டும் அணத்திட்டே இருக்கா. என்னன்னு தெரியல, எந்திரிக்க முடியலன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மெதுவாக எந்திரிக்கிட்டோம் அண்ணி, இருங்க.
அனு அனு எந்திரிம்மா, இங்கே பாரு, காஃபி குடிச்சிட்டு அப்புறமா தூங்குவியான், எந்திரிடா. ம்.
அண்ணி நீங்கள் என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் அவளுக்கு கொடுத்துக்கிறேன்.
அப்படியா, சரிப்பா இந்தா. அப்புறம் ஆஃபீஸ்க்கு எத்தனை மணிக்குப்பா? 8:30க்கே கிளம்பணுமே, நீ டிஃபன் ரெடி பண்ணி கொடுக்கட்டுமா?
இல்லை அண்ணி, நான் இன்னைக்கு ஆஃபீஸ் போகல, நான் வீட்டிலேருந்து வேலை பார்க்குற மாதிரி வாங்கிக்கிறேன் அண்ணி. அதனால நீங்கள் பொறுமையாக ரெடி பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்பா?
இல்லை அண்ணி, அனுக்கு ரொம்ப உடம்பு முடியலல்ல, அப்புறம் ரொம்ப அதிகமாக ஃபீவர் வந்துருச்சுன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிற மாதிரி இருக்கும். வேண்டாம் அண்ணி, இன்னைக்கு ஒரு நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிக்கிறேன். அவளை இன்னைக்கு லீவ் போட சொல்லலான்னு தான் பார்க்குறேன். நீங்கள் கொடுங்க அண்ணி, நான் அவளுக்கு காஃபி கொடுத்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறமா வந்து உங்ககிட்ட வாங்கிக்கிறேன். அண்ணி ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணி அவளுக்கு கொஞ்சம் கஞ்சி மட்டும் ரெடி பண்ணி கொடுக்குறீங்களா?
சரிப்பா அர்ஜுன், உனக்கு என்ன தோணுதோ அதே பண்ணு. நான் இப்போ போய் கஞ்சி ரெடி பண்ணி வைக்கிறேன், கொஞ்சம் சூடு ஆறணும்ல. நீ அதுக்குள்ளே காஃபி குடிச்சு அவளுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கஞ்சி வந்து 1 மணி நேரம் கழித்து குடிக்கட்டும், சரியாப்பா?
ஆ சரிங்க அண்ணி.
இந்தாப்பா.
ஆ கொடுங்க அண்ணி. அனு.
ஆ என்னாச்சு மாமா, இவ்வளோ நேரம் தூங்கிட்டேனா? ஏந்திரிக்கிறேன்.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மெதுவாக எந்திரிச்சு உட்காரு. உனக்கு எவ்வளோ ஃபீவர் இருக்குன்னு தெரியுதா அனு? ஏன் அனு இப்படி பண்ணுற? எந்திரிடா, முதல்ல காஃபி குடிப்பியான், எந்திரிச்சு உட்காரு.
ம் ம் கொடுங்க மாமா.
இந்தா.
அம்மா மாமா டைம் என்ன? நான் எப்படி இங்கே வந்தேன்? நேற்று மாடியில் தான் படுத்துட்டு இருந்தேன்.
அனு, எனக்கு உன் மேலே இருக்க கோவத்துக்கு இப்போ எதுவும் காட்ட வேண்டான்னு பார்க்குறேன். உனக்கு உடம்பு சரியாகட்டும்டி, அப்புறம் இருக்கு உனக்கு. கேட்குற பாரு கேள்வி.
என்ன மாமா?
ஒன்றும் இல்லை, இப்போ டைம் 7:30 தான் ஆகுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ காஃபி குடிச்சிட்டு தூங்கு. இன்னைக்கு ஒன்றும் ஆஃபீஸ் போக வேண்டாம், இன்னைக்கு லீவ் சொல்லிட்டேன் நான்.
என்ன நீங்கள் எப்படி லீவ் சொன்னீங்க? மாமா ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் இருக்குது, அதை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் 2 டேஸில். நான் இன்றைக்கி லீவ் போட்டால் கொஞ்சம் ப்ராப்ளம் மாமா, அதனால ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ன பண்ணுறேனே.
அனு, நான் பொறுமையாக சொல்கிறப்பயே கேட்டுக்கோ. நீ உன் மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்கேன். அமைதியாக காஃபி குடிச்சிட்டு ரெஸ்ட் எடு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு நீ ஆஃபீஸும் போக வேண்டாம், ஒர்க் ஃப்ரம் ஹோமும் பண்ண வேண்டாம், அவ்வளோதான்.
ம் சரி மாமா, கோவப்படாதீங்க ப்ளீஸ்.
நான் கோவம்லாம் படலடா, நான் நார்மலாக தான் சொல்கிறேன். நீ காஃபி குடி, அண்ணி உனக்கு கஞ்சி ரெடி பண்ணுறாங்க. கொஞ்சம் ஒரு மணி நேரம் கழிச்சு கஞ்சி குடிக்கலாம், சரியா?
ம் சரிங்க மாமா. என்ன மாமா, நான் இங்கே எப்படி வந்தேன்னு சொல்லவே மாட்டேன்றீங்க. நான் மேலே உட்காந்துட்டு இருந்தேன், மழை வந்துட்டு இருந்ததா அப்படியே தூங்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நான் எப்படி வந்தேன்? இதில் ட்ரெஸ் எல்லாம் மாறி இருக்கு. நான் நேற்று வேறு ட்ரெஸ் தானே போட்டிருந்தேன்.
ரொம்ப முக்கியம் டீப்பா அது. நான் தான் தூக்கிட்டு வந்தேன்.
என்ன?
ஆமாம், நேற்று ரொம்ப நேரமாக நீ ரூமுக்கு வரவே இல்லை. அப்புறம் மாடியில் வந்து பார்த்தா அங்கேயே தூங்கிட்டு இருக்க. ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. சாரல் அவ்வளோ அடிக்குது, அது கூட தெரியாத அளவு தூங்கியிருக்க. நேற்று எவ்வளோ மழைன்னு தெரியுமா? அதான் நான் தான் தூக்கிட்டு வந்து ட்ரெஸ் மாற்றி விட்டேன். இதில் என்ன இருக்கு?
ஆ, என்ன நீங்கள் மாற்றி விட்டீங்களா?
ஆமாம், இதில் என்ன இப்போ ரொம்ப முக்கியமா என்ன? அமைதியாக காஃபி குடி.
இல்லை, அது அக்கா யாரையாச்சும் கூப்பிட்டு மாற்றி விட சொல்லியிருக்கலாம்ல. நீங்கள் எதுக்காக அப்படி பண்ணீங்க?
இல்லை, நீ என்ன லூஸா? நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு நான் அவங்க கிட்ட வந்து ட்ரெஸ் மாற்றி விடுங்கன்னு சொன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? என்னன்னு சொல்லி சமாளிக்க சொல்ற?
என்னதான் இருந்தாலும்.
சரி, இப்போ நடந்தது நடந்துருச்சு. இதுக்கப்புறம் அது என்ன பண்ணலாம்?
இல்லை, ஒன்றும் இல்லை.
அமைதியாக காஃபி மட்டும் குடிச்சிட்டு ரெஸ்ட் எடு. சும்மா அதையும் இதையும் மண்டையில போட்டு ஏற்றிட்டு இருக்காத.
ம்.
சரி, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணணும், நான் பேசிட்டு வரேன். நீ காஃபி மட்டும் குடிச்சிட்டு ரெஸ்ட் எடு.
ம். ஷோ, என்ன இப்படி நடந்திருக்கு? இவரும் ரொம்ப கோவமாக தான் இருக்கார் போல். வேறு ஏதாச்சும் திருப்பி கேட்டேன் அடித்தாலும் அடிச்சிருவார். அவ்வளோ டென்ஷனாக இருக்கார்.